தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர் கூட்டமைப்பு என்ற அமைப்பை அறிவிக்கிறோம். நம்மளோட இயக்கத்தின் பேர், கூட்டமைப்பின் பேர் நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்கள் கூட்டமைப்பு, Federation of Appointment Examination Passed Second Grade Teacher அப்படிங்கிற அமைப்பை திருச்சியில மாநில பொதுக்குழுவோடு அறிவிக்கிறோம். அது மட்டும் இல்லாம இங்க வருகை புரிந்திருக்கின்ற 38 மாவட்டங்களை சார்ந்த ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இந்த கூட்டமைப்பின் சார்பாக மனமார்ந்த நன்றியும் பாராட்டுகளையும். முக்கியமாக 15 தீர்மானங்களை மே மாதம் 30ஆம் தேதி சென்னையில தியாகராயர் நகர் அரங்கில வந்து நம்ம 15 தீர்மானங்களை நிறைவேற்றினோம். அதோட முதல் தீர்மானம், தமிழ்நாட்டில் தற்போது தொடக்கப்பள்ளியில் உள்ள அனைத்து காலி பணியிடங்களையும் நிரப்ப வேண்டும் என்ற முதல் கோரிக்கையை வலியுறுத்தியுள்ளோம். அடுத்ததாக 2024ஆம் தேதி நடைபெற்ற நியமன தேர்வு அடிப்படையில் அனைத்து காலி பணியிடங்களையும் நிரப்ப வேண்டும், மீண்டும் மறுதேர்வு என்ற ஒன்றை நடத்தக்கூடாது என்ற தீர்மானங்களை நிறைவேற்றியுள்ளோம். 2024ஆம் ஆண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் 110 விதியின் கீழ் அறிவித்த 19,260 காலி பணியிடங்களை குறைந்தபட்சமாக அதை நிறைவேற்ற வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கிறோம். அதுக்கடுத்ததாக தொடக்கப்பள்ளியில் தற்போது உள்ள 20,000 காலி பணியிடங்களை முழுவதுமாக நிரப்ப வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியுள்ளோம். இது போன்று 15 முக்கிய அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அந்த தீர்மான நகலை தங்களிடம் வழங்க உள்ளோம். மேலும் பத்திரிகையாளர்களுக்கும் நாம் வழங்க உள்ளோம்.